அந்த பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும். இப்படி வந்து நம்ம சீனாவை பார்த்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரான jaishankar அவர்களை பத்தி பேசிட்டு கடைசியில என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு அந்த ஒரு ஆர்டிக்கலை பயந்து போய் வந்து டெலீட் பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக எதுவும் பண்ண முடியல அப்படின்னா அவங்க குளோபல் டைம்ஸை தாங்க ஒரு ஆயுதமா வந்து பயன்படுத்துவாங்க. அதுல வந்து இந்தியன் டிப்ளமேட்ஸை பத்தி ஏதாவது வந்து திட்டி திட்டி போட்டுட்டே தான் வந்திருப்பாங்க. ஆனா அதை நம்ம இந்தியா வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டோம். இப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு சைனா குளோபல் டைம்ஸ்ல ஒரு வினோதமான ஆர்டிக்கலை வந்து போட்டிருக்காங்கங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இந்தியா கூட நல்ல ஒரு ஃபாரின் பாலிசியை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு தான்ப்பா நினைக்கிறோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு யார் தெரியுமா தடையா இருக்கிறா? இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டரான jaishankar வந்து பெரிய தடையா வந்திருக்காரு. இவர் வந்து சீனா மேல ரொம்ப பொறாமையோட வந்திருக்காரு. இந்த ஒரு பொறாமனால தான் சீனாவுக்கு எதிராக தேவையில்லாம கருத்துக்களை வந்து பரப்பி இந்திய மக்கள் மனசுல சீனானாலே ஒரு வெறுப்புணர்வை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு இந்தியாவும் சீனாவும் பேச்சுவார்த்தை நடத்தும் போதெல்லாம் இவர் தான் ஒரு பெரிய தடையா, ஒரு பெரிய பிளாக் மாதிரி இருக்காருன்னு இந்த மாதிரி குளோபல் டைம்ஸ்ல ஆர்டிக்கலை வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை வந்து குறை சொல்ற மாதிரியும் நிறைய விஷயங்களை வந்து இந்த ஆர்டிக்கல்ல எழுதியிருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்களுக்கு இந்திய நலனை பத்தி கவலையே இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு என்ன கவலை அப்படின்னா, சீனாவுக்கும் இன்னொரு நிறுவனத்துக்கும் இருக்கிற பிரச்சனையை வந்து எப்படி இன்னும் பெருசாக்கலாம், ரெண்டு பேருக்கு இடையில எப்படி வந்து தூண்டி விடலான்னு இது மாதிரி ஒவ்வொரு நிமிஷமே சீனாவுக்கு எதிராக தான் இவர் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரே தவிர இவர் ஒரு நாள் கூட இந்திய நலனுக்காண்டி யோசிச்சதே இல்லை. ஏன்னா jaishankar அவர்களை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கும் டாட்டாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சீனாவுக்கு எதிராக தான் வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குளோபல் டைம்ஸில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் டிப்ளமேட்ஸ் நிறைய பேர் இப்படி தான் வந்திருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருந்துக்கிட்டு சீனாக்காண்டி பண்ணுறோம், சீனாக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணுறோன்னு அவங்க வந்து நிறைய பர்சனல் கெயினை வந்து எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி தான் ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களும் இருக்காரு அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்கங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே நமக்கே எம்புட்டு கோவம் வருது. நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு எம்புட்டு கோவம் வரக்கூடாது. ஆனா அந்த கோவம் வர்றதுக்கு முன்னாடி குளோபல் டைம்ஸ்ல இருந்து இந்த ஒரு ஆர்டிக்கலை வந்து தூக்கிட்டாங்கங்க. ஏன்னா இந்த ஆர்டிக்கலை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த ஆர்டிக்கல்ல எந்த விதமான வேர்ட்ஸும் வராது, அப்படியே பிளாங்கா தான் வந்திருக்கும். இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, சீனாவுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் மேல எந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. ஏன்னா இவங்க தைரியமான ஆளாக இருந்தாங்க அப்படின்னா அப்படியே போட்ட ஆர்டிக்கலை வந்து விட்டுருக்கணும், இல்லை இந்த மாதிரி ஆர்டிக்கல் போடாமே வந்து விட்டுருக்கணும். ஆர்டிக்கலை போடுற மாதிரி போட்டு அப்படியே அதை டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னா china எவ்வளோ பெரிய ஒரு தில்லாலங்கடியாக இருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சைனாவை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எல்லா நாடுகளுக்கு எதிராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கால இருந்து யூகேல இருந்து எந்தெந்த டிப்ளமேட்ஸ்லாம் வந்து சீனாவுக்கு எதிராக வந்து இருக்காங்களோ அவங்கள திட்டி ஆர்டிக்கிள் போடுறது தான் இந்த குளோபல் டைம்ஸோட வேலை. இப்போ மற்ற மற்ற நாட்டு ஊடகங்கள் வந்து ஒரு நியூஸ் போடுறாங்க அப்படின்னா அதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் குளோபல் டைம்ஸ் ஒரு நியூஸை வந்து போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு நியூஸை வந்து ஒரு முக்கியமான விஷயமா தாங்க வந்து பார்க்கணும். ஏன்னா china மாதிரி நாட்டில் கருத்து சுதந்திரம்லாம் வந்து கிடையாது. குளோபல் டைம்ஸில் தான் எல்லா நியூஸும் வந்து வரும். இந்த குளோபல் டைம்ஸ் நியூஸுக்கு பின்னாடி சீன அரசு தான் வந்திருக்காங்க. சீன அரசு என்ன நியூஸை போட சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க போடுவாங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் கூட பண்ண முடியாது. ஸோ இப்படிலாம் குளோபல் டைம்ஸ்லேயே வந்து ஆர்டிகல்ஸ்லாம் வந்து வருது அப்படின்னா அவங்க இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க அப்படின்றத மட்டும் நம்ம க்ளீனாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போதான் கொஞ்சம் சீனா நல்லவங்க மாதிரி நாங்கள் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கோம், எல்லை பிரச்சனையை வந்து முடிச்சுக்கலாம்னு சொல்லி இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பிரச்சனை சம்மந்தமாக பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பேச்சுவார்த்தையில கூட நம்ம இந்தியா வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம், இதை பாருங்கப்பா, நீங்கள் தான் 2020 காலகட்டத்தில் எங்களோட எல்லை பகுதிக்குள்ளே வந்து ஊடுருவினீங்க, அப்போ நீங்கள் தான் பின்வாங்கணும், நீங்கள் பின்வாங்குங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு சொல்லி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இதே மாதிரி ஒரு நிலைப்பாடில் தான் வந்திருக்கோம். இப்படிலாம் வந்திருக்கும் போது சீனானால இந்தியாவை டைரக்டாக அட்டாக் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தான் குறுக்கு வழியை வந்து தேடுவாங்க, கோலத்தனமாக இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இந்தியா கண்டுக்காது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்போ சைனாவுக்கு இந்தியா மேலே இருக்க கோபத்தை விட jaishankar அவர்கள் மேலே தான் இவ்வளோ பெரிய ஒரு கோவம் இருக்கே, இந்த ஒரு கோவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் பண்ண வேலை அப்படிங்க. ஏன்னா பல விஷயத்துல வந்து சைனாவை பயங்கரமாக வந்து கதற விட்டுட்டாரு. ஏன்னா நம்ம 2020 காலகட்டத்தில இருந்து சீனாவுக்கு எதிராக என்ன மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அவங்க எல்லை பகுதியில் வந்து ஊடுருவி நம்ம இந்தியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை வந்து எடுத்தோடனே நம்ம அவங்கள டைரக்டாக அட்டாக் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து பல விதத்தில் வந்து பிரச்சனைகளை வந்து கொடுத்தோம். சைனாவோட நிறைய ஆப்ஸை வந்து பேன் பண்ணோம், china மேலே பொருளாதார தடையை வந்து விதித்தோம். இந்த மாதிரி பல விதத்தில் வந்து சைனாவை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, எல்லை பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தால் அதை வந்து பேசி தீர்த்துக்கலாம், எல்லை பிரச்சனையை போய் நம்மளோட பைலேட்ரல் டைஸ்குள்ளே வந்து கொண்டு வராதிங்க, நம்ம பல வருஷமாக நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம், இந்த ஒரு உறவை வந்து நம்ம அப்படியே வந்து கண்டினியூ பண்ணணும், எல்லை பிரச்சனையை வந்து பைலேட்ரல் டைஸ்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு வாங்கிலேருந்து எத்தனையோ டிப்ளமேட்ஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க.
ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாருங்க. இதை பாருங்க, எல்லை பிரச்சனை வேற, ரெண்டு நாடுகளுக்கான உறவு வேறலாம் கிடையாது. நீங்கள் முதல் எல்லை பிரச்சனையை வந்து சரி பண்ணுங்க. அந்த எல்லை பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் உங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அதை விட்டுட்டு இந்த பக்கம் நல்ல நம்மளோட டைஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டு நீங்கள் இன்னொரு பக்கம் எல்லையில வந்து ஊடுருவிக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் வந்து சும்மா இருக்கணுமா? அதனால எங்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லை பகுதியிலேருந்து உங்களோட படைகளை வந்து பின்வாங்குங்க, அதுக்கப்புறம் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி யோசிக்கலான்னு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பதிலடி வந்து கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாமல் india china பார்டர் டிஸ்பியூட்ல எங்களோட நிலைப்பாடு இதுதான், இதுல இருந்து நாங்கள் பின்வாங்கவே மாட்டோம்னு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட வெளியுறவுத்துறை கொள்கையில் அவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து காரணம் யாரு? நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் தானே. அதனால இவர் தான் ஒரு பெரிய தடையாக வந்து இருக்காரு. இவர் மட்டும் இல்லை அப்படின்னா நாங்கள் இந்தியா கூட நல்ல உறவு பாராட்டுவோன்னு இந்த மாதிரி சீனா வந்து குமுறிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை பொறுத்த வரைக்கும் china பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளையும் மாற்றி மாற்றி கதற விட்டுட்டு தாங்க வந்திருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பாகிஸ்தானை பற்றி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்கள் பாகிஸ்தான் கூடலாம் பேச்சுவார்த்தை நடத்தவே மாட்டோம்ப்பா, அவங்க கூட நாங்கள் எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் காஷ்மீர் பிரச்சனையை பற்றி கேட்டதுக்கு காஷ்மீர் என்ன பிரச்சனை இருக்குது, ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ணியாச்சு, காஷ்மீரில் என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்கும் தரமான பதிலடி வந்து கொடுத்திருந்தாரு. இதுக்கு கூட பாகிஸ்தானோட ஃபாரின் ஆஃபீஸ் ஸ்போக்ஸ் பர்சன் வேற பயங்கரமாக வந்து கதறினாங்கங்க. அதை எப்படி ஃபாரின் மினிஸ்டர் jaishankar இப்படி சொல்லலாம், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாதுன்னு பாகிஸ்தான் ஒரு பக்கம் வந்து கதறினாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக சீனாவும் குளோபல் டைம்ஸில் ஆர்டிக்கலை போட்டு இந்த மாதிரி கதரை வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.